Hi, hello, welcome to Mathematical three sixty. இந்த வீடியோ நம்ம போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு டென்த் ஸ்டாண்டர்ட் கணக்கு. இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம ஒரு நியூ சாப்டர் பார்க்க போகிறோம். அத்தியாயம் ஐந்து, ஆயத்தொலை வடிவியல், coordinate geometry. இந்த சாப்டர் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகம், இன்ட்ரோடக்ஷன். ஆயத்தொலை வடிவியல் பற்றிய அறிமுகம் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய துருக்கியின் பெர்காவில் பிறந்தவர் அம்போல் அப்போலோனியாஸ் ஆவார். அப்போலோனியாஸ் இரு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நூத்தி தொண்ணூறு கிமு, பொது ஆண்டிற்கு முன். ஸோ இந்த பீரியட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்போலோனியஸ்ங்கிற கணிதவியலாளர் வந்து பார்த்தீங்கன்னா இவரது சிறந்த படைப்புகள் கருதப்படும் கூம்புகள் மூலம் மற்றும் வட்டங்கள் பரவலங்கள் வடிவியல் ரீதியாக அறிமுகப்படுத்தினார். அதாவது ஜாமெட்ரின்னு சொல்லிட்டு நம்ம போன ஒரு டாபிக் பார்த்துருக்கோம், அதாவது சாப்டர் பார்த்துருக்கோம். அந்த வீக்கால் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ஜாமெட்ரி ரிலேட்டடாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லைக் கூம்புகள், வட்டம், பரவளையங்கள் இருக்கு பார்த்தீங்களா. ஸோ அதை வடிவியல் ரீதியாக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அறிமுகப்படுத்தின இவர் தான். அவர் அடிப்படை நவீன ஆயத்தொலை வடிவியலோடு தொடர்புடைய ஆறு புத்தகங்களை எழுதியுள்ளார். ஸோ இப்போ நம்ம பார்க்குற ஆயத்தொலை இருக்கு பார்த்தீங்களா, அது ஆயத்தொலை இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு ரிலேட்டடான மொத்த ஆறு புக்ஸும் இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணியிருக்காரு. கிரேக தேற்றத்தையும் நடைமுறை கணக்குகளையும் தீர்ப்பதற்கு இவரது கருத்துக்கள் பயன்படுகின்றன. அதாவது கிரேக தேற்றமும் ஸோ இப்போ நடைமுறையில் சில ப்ராக்டிகல் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சால்வ் பண்றதுக்கு இவரோட இந்த ஆயத்தொலை அடியில இந்த ஜாமெட்ரி இதை வச்சு தான் நம்ம சால்வ் பண்றாங்க. சூரிய கடிகாரத்தை உருவாக்கி தனது வடிவியல் திறன்களை அறிவியல் மற்ற பிரிவுகளுக்கு பயன்படுத்தினார். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்போலோனியஸ்ங்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரிய கடிகாரம், அதாவது சூரியனோட நிழலை பொறுத்து எப்படி டைம் மென்ஷன் பண்றதுங்கிறத அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சாரு. அப்போலோனியஸ் வடிவியலை பல துறைகளுக்கு பயன்படுத்த காரணத்தால் மாபெரும் வடிவியலாளர் என போற்றப்படுகிறார். ஸோ இந்த அப்போலோனியஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வடிவியல் வடிவியல் ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால வெறும் மாபெரும் வடிவியலாளர்னு சொல்றாங்க. ஸோ வடிவியல்னாவே அப்போலோனியஸ் தான் மெயின் இம்பார்ட்டன்டாக கன்சிடர் பண்றாங்க.
அறிமுகம், இன்ட்ரோடக்ஷன். ஆயத்தொலை வடிவியல் என்பது பகுமுறை வடிவியல் என்றும் அழைக்கப்படுகிறது. ஸோ அதாவது ஆயத்தொலை வடிவியல் இந்த பார்த்தீங்கன்னா பகுமுறை வடிவியல்னு சொல்றாங்க. இதில் ஒரு தளத்தின் வரைவலையானது இயற்கை ச இயற்கணித சமன்பாடுகள் மூலம் குறிப்பிடப்படுகின்றது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது ஏதாச்சும் ஒரு தளம், தளம்னு என்ன சொல்றாங்கன்னா எக்ஸ் ஒய்ன்னு சொல்லி நம்ம தளம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி நம்ம கிராஃப்ல போட்டிருப்போம் எக்ஸ் ஒய்ன்னு சொல்லிட்டு. அதாவது தளத்துல மென்ஷன் பண்ணா இது எப்படி போடுவாங்கன்னா, அதாவது டூ டியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சில புக்கில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நம்ம இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே லைனா எக்ஸ் ஒய்ன்னு நம்ம போடுவோம். ஸோ இது எக்ஸ் ஆகும், இது ஒய் ஆகும் கன்சிடர் பண்ணி. ஸோ இதுலேயும் அதே மாதிரி தான் இது எக்ஸ் தளம், எக்ஸ் பிளேன் எக்ஸ் தளம், இது ஒய் தளம். ஸோ அதான் சொல்றாங்க, ஒரு தளத்தின் வளைவரையானது இயற்கணித சமன்பாடு மூலம் குறிப்பிடுகிறது குறிப்பிடப்படுகின்றது. வளைவரைனா வந்து பார்த்தீங்கன்னா லைக் பரவளையம், வட்டம் அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கணித சமன்பாடுகள் மூலம் குறிப்பிடப்படுகின்றது. எடுத்துக்காட்டாக x square plus y square equal to ஒன்று என்பது ஒரு தளத்தில் ஓரளவு உடைய வட்டத்தின் வட்டத்தின் சமன்பாடு. ஸோ இந்த இயற்கணித சமன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓரளவு ஓரளவுனா இப்போ இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து ஒரு சர்க்கிள் வரையணும்னு வச்சுக்கோங்க. அதாவது ஒரு சென்டிமீட்டர்ல ஒரு மீட்டர் டிஸ்டன்ஸ்க்கு இருக்கிற ஓரளவு வட்டம், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். ஸோ அதுக்கான ஈக்குவேஷன் தான் இது. ஸோ இதுல இருந்து பார்த்தீங்கன்னா ஆயத்தொலை வடிவியல வந்து பார்த்தீங்கன்னா பகுமுறை வடிவியலும் நம்ம மென்ஷன் பண்றாங்க. இயற்கணித சமன்பாடுகள் வடிவியல் வரையறை மூலம் குறிப்பதால் ஆயத்தொலை வடிவிலிருந்து வடிவியல் மற்றும் இயற்கணிதத்தை இணைக்கும் பாலமாக கருதப்படுகிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வடிவியல் சாப்டரும் இயற்கணிதம் சாப்டரும் நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்கான டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ இந்த இயற்கணித சமன்பாடுகளையும் வடிவியல் வரையறையும் ரெண்டையும் இணைக்கும் பாலமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயத்தொலை வடிவியல் இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது என்ன மீன் பண்ணுதுன்னா இந்த இயற்கணித சமன்பாடுகளை டயக்ராம் டயக்ராம்லையும் மென்ஷன் பண்ணியும் அந்த டயக்ராம் இருக்கிறது இயற்கை சமன்பாடுகளாகவும் இருக்கிறத ரெண்டையும் வைஸ் வர்சா ரெண்டு ரிவர்ஸ் வர்சா பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொடர்பு வடிவியல் கணக்குகள் இயற்கணித கணக்குகளாகவும், அதாவது ஜாமெட்ரி வந்து பார்த்தீங்கன்னா இயற்கணித கணக்குகளாகவும் இயற்கணித கணக்குகள் வடிவியல் கணக்குகளாகவும் மறுவடிவமைப்பு மறு மறுவடிவமைப்பு செய்ய உதவுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இயற்கணித ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒய் இயற்கணித சமன்பாடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் டயக்ராம வந்து பார்த்தீங்கன்னா வடிவியல் டைப்ல வந்து போடுறக்கும், இந்த வடிவில் இருக்கிற இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இயற்கை இந்த சமன்பாடு எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒய் மட்டும் அப்படியே ரிவர்ஸ் ரிவர்ஸாக மாத்துறதுக்கு இந்த ஆயத்தொலை வடிவில் தான் மெயின் இம்பார்ட்டன்டா இருக்குது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயத்தொலை ஆயத்தொலை வடிவில் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கணித சமன்பாடுக்கும் வடிவியலுக்கும் ஒரு பாலமா இருக்குன்னு சொல்றாங்க. ஆயத்தொலை வடிவில் இயற்கணித சமன்பாடுகளை காட்சி வடிவில் காண்பதால் ஆழமான புரிதல் புரிகிறது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுக்கு இந்த இயற்கணித சமன்பாடுகள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி லென்த்தியஸ் சமன்பாடு சமன்பாடுகள்லாம் வரும். For example y square x square அப்படின்னு சொல்லிட்டு பரவளையத்துக்கான நம்ம நிறைய பார்ப்போம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை சம் அதாவது இயற்கை சமன்பாடை பார்க்கணும் ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கும். அதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிராஃப்ல இந்த மாதிரி மென்ஷன் பண்ணி இந்த மாதிரி பரவளையமா போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் டெப்த்தாக புரியும். அதுதான் அதனால தான் சொல்றாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வந்து இயற்கை சமன்பாடுகளை காட்சி வடிவில், அதாவது காட்சி வடிவில் இந்த மாதிரி கிராஃப்ல மென்ஷன் பண்றதுனால நமக்கு இன்னும் பெட்டரா புரியுதுன்னு சொல்றாங்க.
எடுத்துக்காட்டாக இரு மாறிகள் அமைந்த படி சமன்பாடு, அதாவது ஒரு படி சமன்பாடு A X plus B Y equal plus C equal to zero ஒரு தளத்தின் நேர்கோட்டை குறிக்கும். ஸோ நம்ம ஏற்கனவே சமன்பாடு ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த காலிங் பேஸ் பண்ணி கொடுக்குறோம். அதை பார்த்தீங்கன்னா தெரியும் இது எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படி சமன்பாடு, இருபடி சமன்பாடு, முப்படி சமன்பாடுன்னு சொல்லி நமக்கு அடுக்கடுக்கா போகும். அதாவது இந்த எக்ஸோட பவர் பேஸ் பண்ணி அது அப்படியே அதோட பவர் பேஸ் பண்ணி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேல்யூஸ் சேஞ்சஸ் ஆகும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வெறும் ஒரு படி சமன்பாடாக இருக்கனால இது ஒரு கோட்டை, ஒரு தளத்துல வந்து கோட்டை நேர்கோட்டை உருவாக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ் ஒய் பிளேன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைன் போட்டிங்கன்னா அது இந்த ஃபார்ம்ல காமன் ஃபார்ம்ல இதுதான் இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த கோட் லைனோட வேல்யூஸ் பொறுத்து அந்த நம்பர்ஸ், அதாவது எக்ஸ் ஒய் மாதிரி எல்லாம் எக்ஸ் ஒய் மாதிரி வந்து வேரியேஷன் வரும். மொத்தத்தில் கருத்துக்களை காட்சி வழியாக புரிந்து கொள்வோம். ஸோ மொத்தம் எப்படின்னா இந்த மாதிரி டயக்ராம் ரெஃபரன்ஸ்லாம் புரிஞ்சுக்கலாம். கணிதத்தில் புதிய கிளைகளை உருவாக்கும் ஆயத்தொலை வடிவியல் ஒரு கருவியாகிறது. ஸோ சில நியூ டெவலப்மெண்ட்ஸ் பண்றதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயத்தொலை வடிவியல் வந்து யூஸ் ஆகுதுன்னு சொல்றாங்க. முந்தைய வகுப்புகள் ஆயத்தொலை வடிவியலின் அடிப்படை கருத்துக்கான ஆய அச்சு, ஆயத்தளம், புள்ளிகளை தளத்தில் குறித்தல், இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு, பிரிவு சூத்திரம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நைன்த் ஸ்டாண்டர்ட் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது பார்த்துருப்பீங்க. அது பார்க்கலனாலும் இப்போ இந்த இரு புள்ளிகள் இடைப்பட்ட தொலைவு, இந்த பிரிவு சூத்திரமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். இப்பொழுது சில அடிப்படை சூத்திரங்களை நினைவு கூறுவோம். இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு எப்படி கண்டுபிடிக்கிறோம்னு பார்க்கலாம். ஸோ ஒரு லைன் போட்டாங்க, ஏங்கிற பாயிண்ட்டும் பிங்கிற பாயிண்ட்டும். ஸோ ஏங்கிற பாயிண்ட்ல ஃபர்ஸ்டாக இருக்கிறது எக்ஸ் ஒன்று, செகண்டாக இருக்கிறது ஒய் ஒன்று, B X two Y two. அதாவது புள்ளிகளை தரத்தில் கொடுத்தல். அதாவது நம்ம கிராஃப்னு சொல்லி ஒரு டாபிக் பார்த்துருக்கோம். அந்த வீடியோ டிஸ்பிளே கொடுத்துருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இது எப்படி X one Y one X two Y two எடுத்திருக்கோம்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிங்கிற ரெண்டு point X one Y one X two Y டூன்னு போட்டு எடுத்திருக்காங்க. ஸோ அவங்க இந்த டிஸ்டன்ஸ் தான் கண்டுபிடிக்கணும் ஏங்கிற பிங்கிற பாயிண்ட்டுக்கு. அது ஃபார்ம் எப்படி இருக்குன்னா ஏங்கிற point X one comma Y one மற்றும் B X two comma Y two என்ற இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு டி, அதாவது மாடுலஸ் ஆஃப் பி. எதனால மாடுலஸ் ஆஃப் பின்னு எடுத்திருக்காங்கன்னா ஒரு டிஸ்டன்ஸ் வந்து நெகட்டிவ் இருக்காது. ஸோ அப்போ எந்த வேல்யூ வந்தாலும் அந்த பிளஸ் தான் வரும். ஸோ அதனால modulus of B equal to D distance equal to root of, அதாவது root of X two minus X one whole square plus Y two minus Y one whole square. So ஒரு ரெண்டு பாயிண்ட் இருக்க டிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்க ஈஸி. அதாவது மேஜர் பாயிண்ட்லேருந்து மைனர் பாயிண்ட்டை கழிச்சு ஹோல் ஸ்கொயர் பண்ணிட்டு, அதாவது X two minus X one போட்டு plus Y two minus Y one போட்டு ஸ்கொயர் போட்டு அதுக்கு ரூட் போட்டால் அதாவது ஃபார்முலா. ஸோ இது நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கணும். செகண்ட், ஒரு கோட்டுத்துளின் நடுப்புள்ளி சேம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏபிங்கிற ரெண்டு பாயிண்ட் இருக்கு, அதோட நடுப்புள்ளி எம்ங்கிற பாயிண்ட் எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்க்கலாம். A X one comma Y one மற்றும் B Y X two comma Y two ஆகிய இரு புள்ளிக்கு இணைக்கும் கோட்டு துண்டின் நடுப்புள்ளி எம் ஆனது. ஸோ அந்த எம் பாயிண்ட் எப்படி மென்ஷன் பண்றாங்கன்னா X one plus X two, அதாவது X one plus X two divide by two comma Y one plus Y two divide by two. So இந்த பாயிண்ட் தான். இப்போ நம்ம காமனாக ஒரு கார்னர் லைட் மிட் லைன்னா அது மொத்த டிஸ்டன்ஸ் வந்து டிவைட் பை டூ போடுவோம். இதில் என்ன பண்ணுவோம்னா நம்ம கோஆர்டினேட்ஸாக வேணும். அப்போ என்ன பண்ணுவோம், கோஆர்டினேட்டை ரெண்டையும் ஆட் பண்ணி டிவைட் பண்ணிருக்காங்க டூவா. So Y one plus Y two. அப்போ நம்ம கோஆர்டினேட் போனால் டூ கமா டூ அந்த மாதிரி மென்ஷன் பண்ணோம். இந்த மாதிரி டூ மென்ஷன் பண்ண முடியாது. அதனால தான் ஃபார்முலா இந்த மாதிரி X one plus X two divide by two, Y one plus Y two divide by two. பிரிவு சூத்திரம். அடுத்தது உட்புறமாக பிரிக்கும் புள்ளி. அதாவது ஒரு லைனை வந்து பார்த்தீங்கன்னா ஏங்கிற பாயிண்ட் இருக்கு, பிங்கிற பாயிண்ட் இருக்கு. உட்புறமாங்கிறது வந்து இந்த பிங்கிற பாயிண்ட் உட்புறமா பிரிக்குது. எம் கமா என்னு சொல்லிட்டு ரெண்டு டிஸ்டன்ஸ்ல. A X one comma one மற்றும் B X two comma Y two இரு வேறுபட்ட புள்ளிகளை இணைக்கும் ஏபி என்ற கோட்டுத்துண்டை உட்புறமாக, ஸோ அந்த ரெண்டு புள்ளியில் இருக்கிற ஏபி என்ற கோட்டுத்துண்டை உட்புறமாக எம் இஸ்ட் என்ற என் என்ற விதத்தில் பிரிக்குது. அதாவது ஈவனா பிரிக்கல, எம் இஸ்ட் என்ங்கிற விதத்தில் பிரிக்குது. ஸோ பிரிக்கும் புள்ளி பி எக்ஸ் கமா ஒய் என்பது. ஸோ இந்த பிரிக்கிற புள்ளி நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறோம்னா M M into X two plus N into X one divide by M plus N, M into Y two plus N into Y two divide by M plus one. Simple இந்த ஃபார்முலா மெமரைஸ் பண்ணுறதுக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா X two plus X one நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா, டிவைட் பை நடுப்புள்ளியில் பார்த்துருப்போம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த எம்ங்கிற டிஸ்டன்ஸ், அதாவது M into X two plus N into X one divide by M plus N. அதே மாதிரி M into Y two plus N into Y one. So இந்த எம்மை இங்கேயும் இந்த எண்ணை இங்கேயும் மல்டிபிள் பண்ணி டிவைட் பைல ப்ளஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அது இந்த ஃபார்முலா. வெளிப்புறமாக பிரிக்கும் புள்ளி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் பி வெளில இருக்கு, அதாவது ஏபிங்கிற லைன் இங்கே இருக்கு, பாயிண்ட் பிங்கிறது வெளியில இருக்கு. ஸோ அப்போ இது ஓவராலாக எம், ஸோ இது M. A X one comma one மற்றும் B X two comma Y two ஆகிய இரு புள்ளி இரு வேறுபட்ட புள்ளிகளை இணைக்கும் ஏபி என்ற கோட்டுத்துண்டை வெளிப்புறமாக எம் இஸ்ட் என்ற விதத்தில் பிரிக்கும் புள்ளி P X comma Y. Simple. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் மைனஸ் எடுத்துக்கிறாங்க. அதாவது M into X two minus X one divide by M minus one, M Y two minus Y one divide by M minus one. ஏன் இங்கே எக்ஸ் டூ இதை ஒய் டூ ப்ரெஃபரன்ஸாக எடுத்திருக்காங்கன்னா அதோட வேல்யூஸ் தான் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம ப்ரெஃபரன்ஸாக அதை வச்சிருக்காங்க. ஸோ அப்போ அந்த நடுப்பு ஃபார்முலா மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் போட்டிங்கன்னா முடிஞ்சது. அதான் தான் வெளிப்புறமாக பிரிக்கும் புள்ளியை கண்டுபிடிக்கிறது. முக்கோணத்தின் நடுக்கோட்டு மையம். ஏங்கிற பாயிண்ட், பிங்கிற பாயிண்ட், சிங்கிற பாயிண்ட், மூணு பாயிண்ட் இருக்கு. இதுல ஜிங்கிற பாயிண்ட் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்க போறோம். A X one comma one, B X two comma Y two மற்றும் C X three comma Y three ஆகிய முனைகளை கொண்ட முக்கோணத்தின் நடுக்கோட்டு மையம் ஜி. அந்த பாயிண்ட் எப்படி இருக்கும்னா சிம்பிள், அதே மாதிரி லைனுக்கு எப்படி ஆட் பண்ணி டிவைட் பண்ணுமோ அந்த மாதிரி ஏ பி சிங்கிறதுல X one X plus X two X three divide by three three பாயிண்ட்டுங்கனால அதே மாதிரி Y one Y two Y three. So Y one plus Y two Y plus three divide by three. So இதுதான் ஜிங்கிற பாயிண்ட். ஸோ இதுதான் அதுக்கான அந்த முக்கோணத்தின் நடுக்கோட்டு மையத்துக்கான ஃபார்முலா.
நெக்ஸ்ட் வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா முக்கோணத்தின் பரப்பு அப்படிங்கிற டாப்பிக்கை வந்து நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.